மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா கொடிசியாவுக்கு வந்துட்டோம். கொடிசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத பொருட்களே இல்லை. விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்கும். சின்ன கருவி முதல் ஒரு பெரிய டிராக்டர் வரை எல்லாமே இங்கே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் நேரடியாக வந்து டெமோ பார்த்துக்க முடியும். அதுதான் மெயின். உங்களுக்கு எல்லா கருவிகளையும் நீங்கள் டெமோ பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வயலுக்கு சொட்டு நீர் பாசனம் போடணும் அப்படின்னா அந்த சொட்டு நீர் பாசனத்துக்கான எல்லா விதமான அந்த ட்ரிப்ரிகேஷன் மெத்தட் எல்லாமே இங்கே இருக்குது. விவசாயிகளுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து அட்வான்ஸாக வேணுமோ அனைத்து பொருட்களும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஐ யூஸ் பண்ணி கூட நிறைய ரோபோட் கூட இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நேரில் வந்து பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நான் எல்லாத்தையும் காண்டாக்டை வாங்கிட்டு அந்த காண்டாக்டை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் முழுமையாக பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சி சின்ன ஒரு தோட்டம் அமைக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆட் ஆட்டு கொட்டகை வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் மாட்டு கொட்டகை அமைக்க போகிறீங்க, அப்புறம் மாடு வாங்க போகிறீங்க, ஆடு வாங்க போகிறீங்க, அதுக்கு தீவனம் வாங்க போகிறீங்க அப்படின்ட்டு எல்லா விதமான, அதான் சொல்கிறேன் ஏ டு இசட். ஒரு பன் பன்னிரெண்டாவது படிச்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு பெரிய லெவலில் படிச்சிருக்கீங்க, அதுக்கு ஏற்ற தொழில் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். ரெண்டு ரூபாய்க்கு முதல் அது ரெண்டு கோடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் இங்கே இருக்குது. நேரில் இந்த வருஷம் வர முடியாதவங்க அடுத்த வருஷம் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போதைக்கு இது எத்தனை ஸ்டால் இருக்கோ அத்தனை ஸ்டாலையும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அதில் உள்ள காண்டாக்ட்ஸ் எந்த அளவுக்கு கிடைக்க முடியுதோ அதெல்லாம் வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்கும். செடி கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன பூச்செடி வேணுமோ எல்லாமே கிடைக்கும். அமைக்கிறதுக்கு தேவையான பொருள் அனைத்து கிடைக்கும். ஏ டு இசட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த கொடிசியாவில் கிடைக்கும். அதனால தான் கூட்டம் இவ்வளோ கூட்டம் வந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணுறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. இது இருபத்தி மூணாவது ஆண்டு இந்த Codissia டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்க இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
இதுதாங்க கொடிசியாவோட நுழைவாயில். இந்த கொடிசியாவில் இந்த ஈவெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாங்க நடக்கும். இந்த வாட்டி நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்களும் வந்து பங்கு பெற்றிருப்பீங்க. பங்கு பெறாதவங்க இதில் உள்ள பொருட்களை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக காண்டாக்ட் டீட்டெயில் வேணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டால்லையும் போயிட்டு அதோட காண்டாக்ட் டீட்டெயில் வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு அதுலேருந்து பொருட்கள் வேணும் அப்படின்னா டீட்டெயிலாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் பொருட்களை வாங்குங்க. கொடிசியாவை பொறுத்த அளவுக்கு A B C D E F G H அப்படின்னு மொத்தமாக எட்டு ஹால் இந்த வாட்டி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு ஹாலிலும் ஐம்பதுக்கு மேற்பட்ட கடைகள் இருக்கும். சில ஹாலில் அதிகமாகவே இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா நெக்ஸ்ட்டு என்ன ஈவெண்ட் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான போர்டுங்க. இப்போ நீங்கள் வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு இதில் உள்ள டேட்டு, அதுக்கப்புறம் ஈவெண்ட் நேமு இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் ஈவெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் அந்த ஈவெண்ட்டை அட்டன் பண்ண முடியும். ஃபோன் நம்பர் கூட உங்களுக்கு தேவை இருக்காது. ஆனால் இந்த ஈவெண்ட்டை கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ உள்ளே நுழைஞ்சவொடனே ரோபோபாய் எல்லாரையும் வரவேற்கிறாரு, கேட்லாக் கொடுக்குறாரு. என்ன கம்பெனி அப்படின்னா நயகரா சொல்யூஷனுங்க. இப்போ நம்ம ட்ரிப் இரிகேஷனுக்கு தேவையான அந்த கேட் வால்வு எல்லாமே வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்மால் அண்டு மீடியம் லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு மாதிரியும் வடிவமைப்பு வச்சுருக்காங்க. இதை நீங்கள் க்ளீனாக பார்த்துங்க. இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இதுதான் அவங்களோட Contact details. வேணுங்கிறவங்க அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இப்போ ரொம்ப பாய் ஓகேவா, அடுத்த கடைக்கு போகலாமா? ஓகே சொல்லிட்டாரு. நம்ம அடுத்த கடைக்கு போவோம் வாங்க. அடுத்து வந்து ஆல்வின் பைப்புங்க. இவங்களுக்கு பைப்பு உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து இந்த வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிக்கிற ஒரு சிஸ்டமும் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓஸு, அதுக்கப்புறம் பைப்பு, இதை மாதிரி திங்ஸ் வேணும் அப்படின்னா இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்த கடை பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெல்லுங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிபிஇ அந்த குழாய்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நீர்மூழ்கி மோட்டார் வச்சுருக்காங்க. இங்கே காட்சிப்படுத்தினது பார்த்திங்கன்னா அந்த நீர்மூழ்கி மோட்டாரு எப்படி மண்ணுக்குள்ளே இருக்கும், அந்த லேயர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இங்கே செட் பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி பைப்பு, அதுக்கப்புறம் நீர்மூழ்கி மோட்டார் வேணும் அப்படின்னா இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் டீட்டெயில் கொடுத்தாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய பைப்பு, செம பைப்பு, ஹெச்டிபி பைப்பு தான் நினைக்கிறேன் இதுவும். இவங்க வந்து ஜெயின் இரிகேஷன் சிஸ்டம்ங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் ரிலேட்டடாக தான் வருது. நிறைய கடைகள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இருக்குதுங்க. எல்லா கடையும் நான் கான்டாக்ட் கொடுக்குறேன். அதில் எது பெஸ்ட்டு கடையோ நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இவங்க ஜெயின் இரிகேஷன் சிஸ்டம், இதாங்க இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்.
அடுத்த கடை பார்த்தீங்கன்னா மொபிடெக்குங்க. இவங்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா மொபைல் மூலியமாகவே நீங்கள் வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணலாங்க. அதுதான் இவங்களுடைய ஸ்பெஷலே. மொபைலே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணலாங்க. வெளிநாட்டில் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் குரூப் ஆஃப் கம்பெனி. இவங்க வந்து மோட்டாரு, அதுக்கப்புறம் நீர்மூழ்கி மோட்டாரில் வந்து ஸ்பெஷலாக வந்து வெர்டிக்கல், அதுக்கப்புறம் ஹரிசாண்டல் ரெண்டுமே வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி டைப்பான மோட்டார் வேணும்னா இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதான் Contact details. அடுத்தது எல்லோரும் கேட்ட அந்த ட்ரிப்ரிகேஷன் பாக்ஸுங்க, அதாவது ரெடிமேட் பாக்ஸு. இதில் வந்து ஒரு ஐம்பது பிளான்ட்டு, அதுக்கப்புறம் நூறு பிளான்ட்டு, அதே மாதிரி பாக்ஸ் இருந்துச்சு. ஆயிரத்தி அறநூற்றம்பது அப்புறம் மூவாயிரம் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட்டு இருந்துச்சு. இவங்க யார் அப்படின்னா சுஜாய் இரிகேஷன் சிஸ்டமுங்க. இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் கீழே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது மகேந்திரா. மகேந்திராவிலையும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன்லாம் செய்கிறாங்கன்னு எனக்கே இப்போ தான் தெரியும். ஸோ அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே இங்கே இருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து மகேந்திரா இரிகேஷன் சிஸ்டம்ஸ்.
அடுத்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா ஃப்ளோடெக்குங்க. ஃப்ளோடெக் ஆட்டோமேட்டிக் இரிகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் மாதிரி கூட இங்கே டெமோ வச்சுருந்தாங்க. அதாவது டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்லேருந்து தண்ணி வர்றது எப்படி வரும் அப்படின்ட்டு ஒரு ஃப்ளோ வச்சுருந்தாங்க. நம்ம வயலில் வரப்பு இருக்கும் இல்லையா, ஓரத்தெல்லாம் வரப்பு மாதிரி அமைச்சிட்டு மிளகாய், தக்காளி, அதுக்கப்புறம் பாக்கு மரம் இதெல்லாம் வச்சு ஒரு ட்ரிப் இரிகேஷன் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு ஒரு சாம்பிள் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இது எப்படி ஒர்க் ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக டைமர் செட் பண்ணிடுவாங்க. நம்ம வெளியூர்லாம் போனால் கூட பிரச்சனை இருக்காது. அந்த டயத்துக்கு இப்போ காலையில் ஒரு மூணு வாட்டி ட்ரிப் இரிகேஷன் ஒர்க் ஆகணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். இதே மாதிரி ட்ரிப் இரிகேஷன் செய்கிறதுக்கு இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா ஸ்டாலை விட இங்கே தாங்க அதிகமாக கூட்டம் இருக்கும். ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு ரூபாயிலேருந்து ஒரு திங்ஸ்லாம் கிடைக்கும். அதாவது ட்ரிப் இரிகேஷனுக்குள்ளே எல்லா பொருளும் இங்கே இருக்கும். நான் கூட இங்கே தான் வாங்கினேன். இது என்னென்னா ஐயப்பா பிளாஸ்டிக்ஸுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷனுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் சும்மா நீங்கள் பத்து ரூபாய்க்கு கூட இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்தது நெட்டாஃபிம். இவங்க வந்து அறுபது ஆண்டுகளாக இந்த ஃபீல்டில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு பேனர் வச்சுருந்தாங்க. இவங்களோட Contact details வேணும் அப்படின்னா இந்த பேப்பரில் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது லைஃப் ஸ்கைன்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இவங்க கேட் வால்வு டைமர்லாம் வச்சுருந்தாங்க. உங்கள் ட்ரிப் இரிகேஷனுக்கு கேட் வால்வு டைமர்லாம் வேணும்னா இந்த விசிட்டிங் கார்டில் ஃபோன் நம்பர் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருந்துச்சுங்க. உங்களுக்கு எந்த நிறுவனமோ பிடிச்சிருக்கோ ஃபோன் பண்ணி டீட்டெயிலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது நம்ம கொடுக்குறது ஃபோன் நம்பர் மட்டும்தான், வேறு டீட்டெயில் எதுவும் இல்லை. அவங்கள்ட்ட டீட்டெயிலாம் கேட்டுட்டு வாங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டேர்ம்ஸ் அக்ரின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயிலும் நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா
ஏ ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. அடுத்து வந்து பிக்கு போக போகிறோம். வாங்க பிக்கு பார்க்கலாம். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரு பாருங்க, எப்படி கட் ஆகுது பாருங்க. சூப்பராக கட் ஆகுதா? நிறைய கட்டர் இருக்குது. போன வாட்டி உங்கள்ட்ட தான் நம்ம கட்டர் வாங்கணும். நல்லாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க பெரிய கட்டர். ஷால் பத்து விதமான கட்டரும் இங்கே இருக்குங்க. வேணுங்கிறவங்கள வாங்கிங்க. இது மல்டி டெக் அப்புறம் வந்து ட்ரை பண்ணுறாங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இளநீ வெட்டலாம், அப்புறம் கரும்பு வெட்டலாமா?
வெட்டிக்கலாங்க. நம்ம நார்மல் அருவாள் எந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி
இது இளநீ வெட்டதான் மெயினாக இளநீ வெட்டதானா?
இளநீ வெட்டிக்கலாம், நீங்கள் கா வாதெல்லாம் வெட்டிக்கலாம்.
ஓ, இந்த அருவாள் பார்த்தீங்களா நல்லா செம்மையாக இருக்குங்க.
பண்ண வேண்டியது இல்லைங்க. வெட்ட வெட்ட அதுவே சார்பஸ் ஆகும்.
ஓகே. ஆ, இதெல்லாம் எவ்வளோ? க்ளவுஸ் எல்லாம் எவ்வளோ?
க்ளவுஸ் இரநூறுபா வருங்க. இந்த க்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரும்.
இது நூறுரூபா, இது இரநூறுபாயா?
இது இது வந்து நம்ம யூஸ் பண்ண தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், கழுவிக்கலாம்.
ஓஹோ,
இது.
இது வந்து க்ளவுஸுங்க, ஹெவி க்ளவுஸு. கத்தி, எல்லா விதமான கத்தி இருக்குது. இங்கே பாருங்கள், தலைவர் சூப்பராக வெட்டுறாரு பாருங்க. வாங்கணும் அப்படின்னா இங்கே வாங்கிக்கலாங்க. வித்தியாசமாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மண்ணை நோண்டுறதுக்கு எத்தனை விதம் வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
Arun terrace garden, terrace garden.
Two in one பண்ணிக்கலாங்க. இதில் இதில் போட்டிங்கன்னா உள்ள இதை அழுத்திட்டு லாக் பண்ணிக்கிட்டா நம்ம எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மண்ணை நோண்டுறதுக்கு சூப்பராக யூஸ் ஆகுங்க. இப்போ மண்ணை கலராக மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து யூஸ் ஆகும். இது ஒன்றும் இல்லை, இதில் நிறைய இருக்குது. உங்கள் மாடல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இப்போ இதை அழுத்திட்டு நம்ம இதை பிடிங்கிக்கலாம். அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா இதை போட்டுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு இதை மாதிரி கூட நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். மாற்றி போட்டுக்கிட்டு நம்ம மண் வெட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் மண் வெட்டுறதுக்கு, இப்படி மண் வெட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பானர் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவுமே இருக்குது, இதுவுமே இருக்குது.
அடுத்தது வெல் மார்க்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இதுங்க ஃபார்மிங்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது மண்ணை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி விடுறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பவர்ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க போர்டில். இவங்களோட Contact details கொடுக்குறேன், இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
A S B agro solution private limited. இங்கே வந்து இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூல்ஸ்லாம் இருக்குங்க. இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஆ email website. Thank you. Chennai Salem weld mesh. இங்கே அறுப்பருவா, அப்புறம் புல்லருவா, களை கொட்டுறது எல்லாமே இங்கே இருக்குதுங்க. எல்லா டூல்ஸும் வச்சுருக்காங்க பாருங்கள். இவ்வளோ டீட்டெயில்ஸும் தரேன், நோட் பண்ணிக்கங்க. வந்து டாட்டா சேலம் வெல்டு மெஷ், அவங்களோட Contact details இருக்கு பாருங்கள். இல்லை நம்மளுடைய ஸ்ப்ரேயருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இது ஒரு ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு. இதை நம்ம மறுபடியும் வாங்கணும் அப்படின்னா நாலாயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க. ஸோ இந்த கொடிசியாவில் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுப்பாங்களாம். வெளில வாங்கினா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதில் டபுள் மோட்டாரு, சிங்கிள் மோட்டாரு எல்லாமே இருக்குது. நம்ம மாடி தோட்டத்துக்கு ஏற்றது மாதிரி இருக்கும். விவசாயிகளுக்கும் வாங்கிக்கலாம். இதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே கட் பண்ணிவிட்டு இந்த ஓசை வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டர் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இதை பயன்படுத்தலாம்.
அடுத்தது ஜெயமுருகன் அக்ரோலிங்ஸ்ங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. என்னென்னா தேங்காய் உரிக்கக்கூடிய மிஷின், அதுக்கப்புறம் பால் கறக்கக்கூடிய மிஷின். நீங்கள் தென்னந்தோப்பு வச்சுருக்கீங்க, அதுக்குள்ளேயே வந்து மாட்டு பண்ணையும் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது ரெண்டையுமே நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். இது வேணுங்கிறவங்க இதில் மேலே பேனரில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது Garuda farm equipments powered by ஹோண்டாங்க. ஹோண்டாலே வந்து பார்த்திங்கன்னா பவர் வீடர் மிஷினு, அதுக்கப்புறம் வந்து இந்த குப்பைகளை அகற்றக்கூடிய மிஷினு எல்லாமே, அதாவது ஹோண்டாவில் என்னென்ன கம்பெனிலாம் இருக்குமோ அது எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. இவங்க வந்து ஏஜென்சி மூலயமா சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த Contact details உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேயில் Contact details இருக்குது, அதை பார்த்துட்டு இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்ரீ தனலட்சுமி லேத் ஒர்க், லேத் ஒர்க்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் ஏ டு செட் வச்சுருக்காங்க பாருங்க. பாருங்கள், Chaff cutter. Contact details இருக்குங்க. வேணுங்கிறவங்க இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. தேங்காய் உரிமட்டை தூளாக்கம் இயந்திரம் பார்த்துடலாமா? தலைவர் உரிச்சிட்டு இருக்காரு. வந்து பார்த்தீங்கன்னா சாஃப் கட்டருங்க. இல்லை சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம வீட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தென் தென்னை மட்டையை போட்டோம்னா தூள் தூளாகிடும். அதோட ப்ராடக்டோட அவுட்புட்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், இங்கே தான் இருக்குது. எந்த மாதிரி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அதுக்கான சாம்பிள்ஸ் தான் இதெல்லாம். இதுக்கு ஃபுல் டீட்டெயில் Contact details நான் கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கங்க.
Amudham one two one six இது வந்து மாடல் நேமு. இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் உரிச்ச மட்டையை தொடர்ச்சியாக நம்ம வெட்டி பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரு வந்து கோகோ பித்து தயார் பண்ணுறதுக்கு, பிளாக் அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஓகேங்க.
கோழி பண்ணைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நர்சரி ஃபார்ம்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
இதுக்கு பிரத்யேகமாக இந்த மிஷினை கொண்டாந்துருக்கோம். இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா நம்ம தேங்காய் உரிமட்டையை நேரடியாக ஒரே முறையிலேயே ஒன்ஸ் உள்ளே போட்டால் நேரடியாக வந்து அவுட்புட் வந்து ரா மெட்டீரியலாக வந்துடும்.
சரி.
இது இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த மிஷின் வந்து ரெண்டு டன் கெப்பாசிட்டி ஒரு ஷிஃப்ட்டுக்கு கட்டி அடிக்கிற மாதிரி அளவில்.
ஓகே
அதில் பெரிய மிஷின் இது.
ஓகே
இது வந்து மூணு டு அஞ்சு டன் கெப்பாசிட்டி
ஓகே
இந்த மாதிரி இங்கே கொண்டு வந்திருக்கிறோம்.
சரி. என்ன ரேட்டுங்க வருது?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த இதில் இது அஞ்சரை லட்சம் ரூபா, இது பத்து லட்சம் ரூபா.
சரி.
அதே போல் நம்ம தோட்டத்து விவசாயிகளுக்கு தேவையான மாதிரி இப்போ இந்த இயந்திரம் பார்த்திங்கன்னா இது அஞ்சு ஹெச்பியில் இருந்து தரோம். இந்த இயந்திரத்தில் நீங்கள் உரிச்ச மட்டை போட்டு அடிச்சுக்கலாம். ஒரு சாதாரண ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு பவுட்ரு மேக் பண்ணிக்கும். இதெல்லாம் போக மீதி நேரங்களில் பார்த்தீங்கன்னா குச்சி கோலெல்லாம் தூள் பண்ணிக்கலாம்.
ஓகே
மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, வேப்பங்கொட்டை, புளியங்கொட்டை, பேரிச்சங்கொட்டை, இந்த மாதிரி கொட்டை வகைகளெல்லாம் பொடி பண்ணிக்கும்.
ஓகே. ஓ ஓகே ஓகே.
இளநீர் இருக்கு இல்லைங்களா, இளநீரை அப்படியே உள்ளே போட்டு அடிச்சுக்கலாம்.
ஆமாம்.
காஞ்ச இளநீர் அடித்து பவுட்ரு எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
இது ஒரு பல வகை பல வகையான பயன்பாட்டுக்கு யூஸ் ஆகுது.
இது என்ன ரேட்டுங்க வருது?
இது வந்து ஒன்று எழுபதுங்க, ஒன்று எழுபதுங்க.
ஒன்று எழுபது. சரி, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம். இதே இதில் மீன் கேரளாவில் பார்த்தீங்கன்னா மீன் இருக்கு இல்லைங்களா, மீனை அரைச்சி அமிலம் தயார் பண்ணுறதுக்கு கொண்டு போகிறாங்க.
சின்ன ஆ ஆமாம். மீன் அமிலம் அதுக்கா?
மீன் அமிலம் அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த ரா மெட்டீரியல் கொண்டு பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்கு இந்த மிஷின் யூஸ் ஆகுது.
ஆமாம். ஓ
கோழி சிறகு இருக்கு இல்லைங்களா, கோழி சிறகு அதை அரைச்சி மீனுக்கு உணவு போடுறாங்க.
ஆமாம். Okay okay.
கோழி பண்ணைகளில் பெரிய பெரிய கோழி பண்ணைகளில் நிறைய கோழி இறந்து போயிடும் இல்லைங்களா, அதை உடனே மக்க செய்கிறதுக்கும் இதில் உள்ளே போட்டு அடித்தோம்னா சின்ன சின்ன பீஸ் பீஸாக வந்துடும்.
மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், மல்டி பர்பஸ் மிஷின் தான்.
அதில் அந்த உள்ள பிளேடு மாற்றணுமா அதே பிளேடு யூஸ் பண்ணிக்கலாம்?
அதே பிளேடு தான், எதையுமே நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை.
அதே பிளேடு.
அதே பிளேடு அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ஓகே,
முக்கியமாக சேஃப்டியான மிஷின். இதில் எந்த இடத்துலையுமே வந்து வெளியில் வந்து தெரியாது.
பார்த்தா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கீங்க. ஆமாம், ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்க sir, thank you sir.
Thank you thank you sir.
Okay
Okay, so நாங்களும் மெயின் ப்ரொடக்ஷன் நம்மளது என்னென்னா பேலர்.
okay
so பேலரில் நான் we are the market leaders அப்படி சொல்லலாம். ரெண்டாவது eighty five percent market share நம்மளது இருக்குது. மூணாவது ஆல் டோட்டல் ஆல் இந்தியாவில் இரநூத்தி இருபது டீலர் மேலே டீலர் டீலர்மா நம்மளை நம்மளுக்கு இருக்குது.
okay
இப்போ புது ப்ராடக்ட் சொன்னால் இந்த rotavator plus work truck work truck இது ஹேரேக்கெல்லாம் நம்மளது ஏர்லியர் இருக்குது.
ஓ ஓ சரி,
ஸோ இந்த கம்பெனி இருக்கிறது மலமச்சம்பட்டி, Coimbatore தான்.
Coimbatore.
ஸோ ரெட்லேண்ட்ஸ் ஆஸ்லின் மோட்டர்ஸ் வந்து இந்த இது கம்பெனி. ஸோ ஒரு நைன்டீன் எயிட்டி நைன்லேன்னு இவர் ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. இன்ஹவுஸ் எல்லா ப்ரொடக்ஷன் இன்ஹவுஸ் தான். வேற எல்லாம் எடுத்து அசம்பிள் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒன்றும் இல்லை, எல்லாம் இன்ஹவுஸ் தான்.
ஓகே, அப்போ குவாலிட்டி அப்போ உங்களால் குவாலிட்டியாக கொடுக்க முடியும் இல்லையா?
ಈ ಕಂಪನಿ நான் சேல்ஸ் டைரக்டர் ஆல் இந்தியா பார்க்குறேன். ஆ குவாலிட்டி குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. நம்மள ஆஸ்லின் சார்து என்ன இருக்குன்னா என்ன பிஸ்னஸ் இல்லாமல் இல்லாமல் பரவாயில்லை, பட் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் கடலே கிடையாது.
அடிச்சுக்க முடியாது.
ஸோ இதுதான் நம்மளது மே சின்னது. பட் எவ்ரி எவ்ரி இயர் நாங்கள் இங்கே ஸ்டால் வைக்கிறேன்.
Every year we are saw you.
Yes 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 every year எங்களுக்கு ஸ்டால் இருக்குது. Codissia நம்மளுக்கு ஒரு நல்லா என்ன சொல்கிறது, ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். எல்லோரும் வந்து இங்கே கேதர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம்.
ஆ
ஓகே, ப்ளீஸ் ப்ளீஸ் பண்ணுங்க, ப்ளீஸ் இங்கே வாங்க.
கேட்டுங்க, எல்லாரும் வாங்க, வந்து மீட் பண்ணுங்க.
பி ஸ்டாலில் இருக்கிறது number thirty one stall number.
இந்த ஸ்டாலில் தாங்க கூட்டம் அள்ளு அள்ளுன்னு அள்ளிக்கிட்டு இருக்கு. என்னன்னா ஃபுல்லாகவே கத்தி, உள்ள நுழையவே முடியல, உள்ள நுழைஞ்சி எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். பாருங்க, பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்க. அப்படியே நம்ம பேக்கில் போக வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னா சன்லிட்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. இதில் வந்து காம்பேக்டாக இருக்குங்க ஒரு சைஸு. இது வந்து நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ப்ரைஸில் இருக்குது. இப்போ இது நம்ம வீட்டில் மொட்டை மாடியில் வச்சுக்கிட்டு இது ஆஃபர் ப்ரைஸு.
இது ஆஃபர் ப்ரைஸ்.
ஆனால் வெளில வாங்கும்போது எக்ஸ்ட்ரா காசு வரும், டூ தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா டூ தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வரும்.
பாருங்கள், ஆஃபர் ப்ரைஸில் இங்கேயே புக் பண்ணால் மட்டும் நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க, இல்லை எக்ஸ்ட்ரா வரும் சொல்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம மொட்டை மாடியில் இதை வச்சுட்டோம்னா ஈஸியாக தேங்காய் காய வைக்கிறது, அதுக்கப்புறம் எள்ளு காய வைக்கிறது, அரிசி காய வைக்கிறது, எது வேணுமா காய வச்சுக்கலாம், என்ன வேணால் காய வச்சுக்கலாம்.
ஈவன் கருவாடு கூட காய வைக்கலாம்.
டஸ்ட்டு வராது, காக்கா தூக்கிட்டு போகாது, சேஃபாக இருக்கும்.
ஆமாம்,
இது க கம்ப்ளீட்டாக இது மிளகாய் கூட காய வச்சுக்கலாம், கருவாடு கூட காய வச்சுக்கலாமா எல்லாமே. ஏன்னா காக்கா தூக்கிட்டு போய்டும் கருவாடுலாம். ஸோ அது கூட நீங்கள் வச்சுக்கலாமா. ஸோ ஒரு கம்பேக்டானது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கங்க. சாரோட நம்பர் வந்து நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரிங்க சார், இந்த நம்பர்.
இது இது இந்த number nine eight four double two.
ஆ okay sir. இது வந்து ட்ரே.
ட்ரேவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது சார். இது வந்து இப்போ ஓகே சார், இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine eight four double two three double six five eight இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நம்பர் சொல்லிடுங்க.
ஒன் ஹவர் ஓடிச்சுன்னா எவ்வளோ யூனிட் சார்?
ஒன்றரை யூனிட்.
ஒன்றரை யூனிட் எடுக்கும். ஒன் ஹவர் ஓட்டினாலே ஒன்றரை யூனிட் தான். இது வந்து எலக்ட்ரிக்கில் ஒர்க் ஆகிற மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் ஹவரில் இது என்ன டைம் எடுத்துங்க சார்?
அதான் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாய்ஸ்சர் கண்டென்ட் தகுந்த மாதிரி வேரி ஆகுங்க. நீங்கள் முருங்கை இலை போட்டீங்க, இலைகள் போட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு மணி நேரத்தில் காஞ்சிடும்.
ஓகே. ஓ
இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா almost ninety percent moisture content இருக்கும்.
ஓகே,
இதெல்லாம் செவன்டீன் எயிட்டீன் ஹவர்ஸ் எடுக்கும்.
செவன்டீன் எயிட்டீன் ஹவர்ஸ் எடுக்கும்
டிபெண்ட்ஸ் ஆன் என்ன மாய்ஸ்சரில் வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணணுமோ அதை பேஸ் பண்ணி டைமிங் டைம் எடுக்கும்.
டைம் எடுத்துக்கும். ஓகே, thank you sir. இது ஆஃபர் ப்ரைஸ் கரெக்டுங்களா?
இது offer price fifteen trace வரும்.
Okay okay
Total forty K G capacity.
okay sir, thank you sir.
இந்த ஸ்டாலை பார்த்தீங்களா மக்களே, விதவிதமாக வித்தியாசமாக அப்படின்னு பாட்டு தான் பாடணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு சைஸ் வாரியாக, கலர் வாரியாக, ப்ராடக்ட் வாரியாக, குவாலிட்டி வாரியாக அடுக்கி வச்சுருக்காரு தலைவர். இவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணணுன்னா இந்த ஸ்க்ரீனை தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஆர்ஓக்கு தேவையான, அதுக்கப்புறம் ட்ரிப்ளிகேஷனுக்கு தேவையான அனைத்து ஜாயின்ஸ்களும் இருக்குது. அந்த ரப்பரு, புஷ்ஷு எல்லாருமே வச்சுருக்காங்க. ஜம்ப் பண்ணுங்க, இப்படி பிடிச்சி இங்கே பாருங்க. இது வந்து phone stand one fifty rupees. ஆ பார்த்தீங்கன்னா ஒயிட் மிஷின் எல்லாமே வந்து ஒரு வருட உத்தரவாதத்தோடு இருக்கான். ஸோ வேணுன்னா வாங்கிங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இதுதான் எங்களோட Contact details. பார்த்தீங்கன்னா இதாங்க சீவீடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வரும், இது தொட்டாலே ஸ்மெல் வருது. ஓகேங்களா? சீவீடு எப்போவுமே இதேமாரி ஒரு ஸ்மெல் இருக்கும். அதை கரெக்டாக கெஸ் பண்ணிக்கங்க. இது வந்து ரெண்டு வகை இருக்குல்ல. இது இது என்ன வகை சார்?
ரெண்டு வகை. அது ரெட் அல்கைனுங்கிற ஒரு வகை.
ரெட் அல்கைன்.
ரெட் அல்கைனுங்க.
இது
இது ப்ரௌன் அல்கைனுங்கிற ஒரு வகை.
இது ப்ரௌன் அல்கைனா, இது ரெட்டா. ஸோ ரெண்டு இதுலேயும் எடுத்து, ஆமாம் ரெண்டு இதுலேயும் அந்த ஸ்மெல் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதேமாரி இதுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீவிட் கிரானுல்ஸு, அதுக்கப்புறம் liquid, gel.
Seaweed gel, liquids, amino acids எல்லாம் இதில் இருந்து தான் எடுப்போம்.
இங்கே பாருங்கள், இது வந்து லிக்யூடு. அமினோ இதுலேருந்து எடுக்கிறாங்களா?
ஆ
இந்த பாருங்கள், அமினோ இதெல்லாம் எடுக்கிறாங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு, பேஸ்ட்டு மாதிரி இருக்கும் இது. அதுக்கப்புறம் லிக்யூடு. இது வந்து கிரானுல்ஸ், மணி மணியாக இருக்கும் கிரானுல்ஸ். இப்போ எதுங்க பெஸ்ட்டு? இப்போ இதுவா இதுவா?
சார் எல்லாமே பெஸ்ட்டு தாங்க. ஒரு ஒரு டைம் ஃபார்மருக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுக்கணும்.
ஆ, இது கரைச்சி கொடுத்துடலாம் ஈஸியாக.
கரைச்சி கொடுக்குற மாதிரி இருந்தால் இதுங்க. நீங்கள் மண்ணில் அப்படியே இந்த மானாவாரி பயிருக்கு போட்டு விட்ற மாதிரி இருந்தால் கிரானுல்ஸ் டைப்லங்க.
ஓகேங்க,
அதை நான் ட்ரிப்பில் விட்றேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் லிக்யூட் டைப்.
ஓகே. ஓஹோ, அது அது வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரேஷன் தான். ஓகே, நாங்கள் நிறைய இது யூஸ் பண்ணுறோம் ஆக்சுவலாக.
Okay okay.
Granules நிறைய யூஸ் பண்ணுறோம் டெரஸ் கார்டனுக்கு.
எந்த ஏரியாங்க சார் உங்களுக்கு?
சென்னை. உங்கள் காண்டாக்ட் பண்ணால் இதில் காண்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணால்
இல்லை வாட்ஸ்அப் நம்பர் ஏதாவது இருக்குங்களா?
இந்த இது கம்பெனி டோல் ஃப்ரீ நம்பருங்க.
ஹெல்ப்லைன்.
அந்த நம்பருக்கு கால் பண்ணாலே உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறது அவங்க.
ஓகே,
அதெல்லாம் வெப்சைட் பார்த்தீங்கனாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகேங்க ஓகேங்க.
அதுலேயும் கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்கும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏ பி சி டி இ வரைக்கும் நம்ம கவர் பண்ணிட்டோம். எஃப் வந்து ஃபுட் கோர்ட்டுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் நம்மளால் கவர் பண்ண முடியலங்க. ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் எடுக்கணும்னா முடியல. பட் முக்கியமானதை ஃபோன் நம்பரை நம்ம வாங்கிட்டோம். அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக வந்து கடையை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் அந்த ஸ்டால் நம்பர் தெரிஞ்சால் போதும். நீங்கள் ஜஸ்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கான ஃபோன் நம்பரை நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சோட Contact details எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, happy gardening.